வணக்கம். ஜப்பானில் 6 விதமான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 6 விதமான டெக்னிக்கை பற்றி நாம் சிந்திக்கலாம். முதலாவது என்னென்னா, இப்போ நிறைய புத்தகங்கள் அதில் விற்றுருக்கு. அது வந்து இக்கிகாய் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த இக்கிகாய்ங்கிறது என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கணும், நீங்கள் வாழ்வதற்கான பொருள் இருக்கணும், அந்த பொருளை நீங்கள் தேட வேண்டும் அப்படிங்கிறது அந்த இக்கிகாய். இதை வந்து பல்வேறு விதமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். வாழ்வதற்கு ஒரு பொருள் இருக்கணும்னு நம்ம தமிழ் இலக்கியத்திலையும் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி உன்னுடைய லைஃபுக்கு ஒரு பர்பஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் மாஸ்லோஸினுடைய ட்ரையாங்கிளில் கடைசியாக வந்து செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த பர்பஸ்க்காக வாழ்கிறோம்? இப்போ பர்பஸே இல்லாமல் வாழ்ந்தால் என்ன ஆகும்னா, பல நேரங்களில் கார்டியோவேஸ்குலர் டிசீஸ்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கைக்கான நோக்கத்தை தீர்மானிப்பது. எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. ஒரு பொருள் இருந்தால் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அது மாதிரி மனிதர்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இக்கிகாய். ரெண்டாவது என்னென்னா கைசன் அப்படிங்கிறது. கைசன்னா என்னென்னா ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம். மகாத்மா காந்தியடிகள் என்ன சொன்னான்னா, அட்வான்சிங் எவ்ரி மொமெண்ட். சென்ற நொடியை விட இந்த நொடி ஏதாவது ஒரு வகையில் நாம் மேம்பட்டு இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொருவரும் முன்னேற்றம். இப்போ இந்த ஆர்கனைசேஷன் இருக்குன்னா இந்த ஆர்கனைசேஷனில் ஒவ்வொருவரும் முன்னேற்றம் அடையணும், ஒவ்வொரு இடத்திலும் முன்னேற்றம் இருக்கணும். அப்படி அடைவது தான். அப்போ எல்லாம் முன்னேற்றம் அடைவது, ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் அடைவது அப்படிங்கிற கான்செப்ட். ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் அடையும் போது என்ன ஆகும்னா, சிறு துளி பெருவள்ளம்ங்கிற மாதிரி ஒரு மிக உயர்ந்த இடத்தை நாம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எப்படி இந்த முன்னேற்றத்தை அடைய முடியும்? எல்லோரையும் இதில் ஈடுபட வைப்பது, எல்லோரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்வது. இப்போ ஜப்பான் மாதிரி இடங்கள்லாம் என்ன பண்ணால் பிரெயின் ஸ்டாமிங் பண்ணுவாங்க. மூளை புயல் அப்படிங்கிறது என்னன்னா, எல்லாரையும் அமர வைத்து நம்முடைய நிறுவனத்தை எப்படி மேம்படுத்துவது, எப்படி செயல்படுறது, எப்படி நம்ம விற்பனையை பெருக்குவது, எப்படி லாபத்தை அதிகரிப்பது அப்படிலாம் பேசுவாங்க. அப்படி பேசும்போது என்ன ஆகும்னா, எல்லாருமே அதில் பங்கெடுத்து கொண்டு அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை இன்னும் சிறப்பாக செய்ய ஆரம்பிப்பார்கள். ஒரே நாளில் முன்னேற்றம் விளைந்து விடாது, ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் விளையும் என்பதால் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்று. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம இன்றைக்கி ஒரு 4 வார்த்தை கற்றுக்கிட்டு இருக்கோமா, இன்றைக்கி ஏதாவது ஒரு புதிய செய்தி, ஒரு நாளைக்கு ஒரு செய்தி கற்றுக்கிட்டால் கூட போதும், ஒரு நாளைக்கு 10 பக்கம் படித்தா கூட போதும். இந்த மாதிரி நம்மை மேம்படுத்தி கொள்வது தான் இந்த கைசன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.